2026-இல் அரசியலில் ரஜினிகாந்த், சித்தர்கள் ஏட்டில் குறிப்பு, ஆன்மீகவாதி தகவல். நடிகர் ரஜினிகாந்த் 2026-ஆம் ஆண்டு அரசியலில் களம் இறங்கி முதல்வராக வருவார் என்று சித்தர்களின் ஓலைச்சுவடுகளில் குறிப்பு உள்ளதாக மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த ஆன்மீகவாதி ராஜேந்திரன் தகவல் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே உள்ள தாதம்பட்டி சடையாண்டி கோவில் தெருவைச் சேர்ந்தவர் ராஜேந்திரன். ஆன்மீகவாதியான இவர் பழங்கால ஓலைச்சுவடுகளை சேகரித்து ஆய்வு செய்து வருகிறார். முக்காலத்தை உணர்ந்த ஞானிகளான சித்தர்களில் ஒருவரான பதஞ்சலியின் ஓலைச்சுவடிகளை இவர் கண்டறிந்து சேகரித்து படித்து ஆய்வு பணியை மேற்கொண்டுள்ளார். இந்த சுவடிகளில் எதிர்காலத்தில் உலகில் நடக்கவிருக்கும் பல்வேறு ஆச்சரியமான நிகழ்வுகள் எழுதப்பட்டிருப்பதை அவர் கண்டுள்ளார். குறிப்பாக தமிழக அரசியல் வரலாற்றில் நடந்த முக்கிய நிகழ்வுகள் குறித்த குறிப்புகள் இந்த சுவடிகளில் இடம்பெற்றுள்ளதாக ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆர் ஆட்சி, நடிகர் நாடாழ்வார் என்ற எம்ஜிஆரை பற்றிய குறிப்புகள் இருந்ததாகவும் அதன்படி அவர் ஆட்சி செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். கருணாநிதி, ஜெயலலிதா ஆட்சி, அதனைத் தொடர்ந்து கருணாநிதி மற்றும் ஜெயலலிதாவின் ஆட்சிகள் குறித்தும் எழுதப்பட்டிருந்தது. இவை யாவும் நடந்து முடிந்துள்ளன. நடந்து முடிந்த நிகழ்வுகளை தாண்டி நடிகர் ரஜினிகாந்த் குறித்த குறிப்புகள் ஓலைச்சுவடியில் இருப்பதுதான் பெரிய ஆச்சரியம் என்று ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். கடந்த காலத்தில் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வர வேண்டும் என்று ரசிகர்கள் ஆர்வமாக இருந்தபோது ஜெயலலிதா முதல்வரானால் ஆண்டவனாலும் தமிழகத்தை காப்பாற்ற முடியாது என்று அவர் ஒரு வார்த்தை சொன்னதால் மக்கள் மாற்றத்தை உருவாக்கினர். அதன்பின் சனிப்பெயர்ச்சி காரணமாக அரசியலுக்கு வரப்போவதில்லை என்று கூறி ஒதுங்கியிருந்தார் திரு ரஜினிகாந்த். ஜாதக பலன். அவரது சிம்ம லக்கணம், மகர ராசி, திருவோண நட்சத்திரத்தின்படி பிறந்த ஜாதகத்தின் பலாபலன்களின்படி 2025 கலஸ்திர ஸ்தானத்திலிருந்து சனி பகவான் விலகி ஸ்தானத்திற்கு செல்கிறார். இதனால் அவருக்கு இனி ராஜயோகம் வரப்போகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சித்தர் குறிப்பு. எனவே 2026இல் அரசியலில் களமிறங்க முதல்வராக வருவார், அரசியலில் களம் இறங்கி முதல்வராக வருவார் என்று சித்தரின் ஓலைச்சுவடியில் குறிப்புள்ளதாக அவர் கூறியுள்ளார். ரஜினிகாந்த் குறித்த குறிப்புகள் உலக நீதி காவலர் என்ற தலைப்பில் பாடப்பட்ட பாடலில் இடம்பெற்றுள்ளதாக ராஜேந்திரன் கூறுகிறார். உரைக்க மேல் வளர்ந்து வரும் பெருந்தலைவன் கண்டிடவே மராட்டிய குலதலைவன் காட்டாளம் சிவாஜிராவ் என்ற நாமம் உண்டப்பா ஆன்மீக செல்வனவன் உரைக்க வரும் அரசியலிலும் ஈடுபாடு கண்டிடவே வருகை எதுவும் நிச்சயம்தான். நலமெத்த மேல் அண்ணனவன் காரியவாதி மேலவே உண்டெனினும் நல்லோன்கான் பற்றவரும் காந்தனவன் பெருஞானி ஞானி ஒத்து வடபடப்பு குணமுள்ளேன் நவிலக்கேன் ஆத்ம ஞானம்தான் உள்ளேன். தேனி போல் சுறுசுறுப்பு குணமுண்டு தென்னம்போல் மனமும் உண்டு இருதலைவர் இறப்பு மீண்டும் மகா மகா ஆண்டு கழிந்து பணகுழப்பம் இருதலை கொள்ளி எறும்பு ஆற்றில் ஒரு கால் சேற்றில், ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் வைக்கும் நிலை தெளிவுடனே செயலாற்றும் மக்கள் முன் முகம் தோன்றி நல்வழி செய்யும் விதி. இறுதியாக அவர் சந்திரன் சூரியன் செல்லும் திசை மாறினாலும் சித்தன் வாக்கு அவ்வளவும் பொய்யாகாது இவ்வாறு கூறினார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உலகத்தில் மனிதனுக்கு ஏற்படும் 4448 நோய்களுக்கு தீர்வை ஏற்படுத்தும் இயற்கையான மருந்துகளை கண்டுபிடித்து ஸ்தூல உடல் அழிந்தாலும் சூட்சுமம் உடல் அழியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்களின் வாக்குப்படி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
2026இல் அவர் தான் முதலமைச்சர். கட்சி ஆரம்பிப்பார். கட்சி அறுதி பெரும்பான்மை இடம் பெற்று முதலமைச்சர் ஆவார். எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது. அவர் 2 மகள்கள் ஒரு மகள் அமைச்சராக பொறுப்பேற்பார். இது ஏட்டிலே இருக்குது.
இல்லை, ரஜினி வந்து அரசியலுக்கு வருவார்னு சொல்கிறீங்க. அவர் வந்து விஜயோட கூட்டணி வச்சு நின்று ஜெயிப்பாரா? இல்லை
தனிப்பெரும்பான்மைங்கும்போது யாரோட கூட்டணி கிடையாது.
இல்லை, விஜயுமே அப்படி தான் சொல்கிறாரு. நான் கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்கிறாரு.
விஜய் எத்தனை பேர் வந்தாலும் கூட கட்சி ஆரம்பித்தாலும் கூட தலையெழுத்து தான். பின்னால் நடக்கக்கூடிய முன்னால் சொல்கிறதே சித்தருடைய செயல். அதன்படி மராட்டிய குல வேந்தன் சிவாஜிராவ் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. எனவே அவரை தொண்டர்கள் வற்புறுத்தி கட்சி ஆரம்பிக்க செய்ய வேண்டியது அவருடைய கடமை.
இல்லை, இத்தனை வருஷமாக கட்சி ஆரம்பிக்காதவர் இப்போ கட்சி ஆரம்பிப்பாரா?
அரசியலில் வந்து அவர் வந்து ஒரு ஞானி. நம்ம சும்மா சாதாரண ஆணி மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தால் அப்படித்தான் இருக்கேன். அவர் பலம் அவருக்கே தெரியும். இருந்தாலும் சூழ்நிலைக்காண்டி ராகவேந்திர சொல்படி கேட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கார்.
ஏன் ஸ்டார்டிங்கில் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி பல எதிர்ப்புகள் வந்தோடனே அவர் வந்து பின்வாங்கிட்டாப்புல.
இருக்கட்டும், அரசியலில் வரும்போது சாதாரணமாக இருக்குது, பாதுகாப்பு முக்கியமில்ல. அதில் என்னமோ நீங்கள் சொல்கிற மாதிரி பயந்துருக்கலாம், பயப்படாமல் இருக்கலாம்.
இல்லை, பல எதிர்ப்புகளை தாண்டி வர வேண்டியது தானே, ஏன் வராமல் அப்படியே பின்வாங்கிட்டாரு? ஏட்டு ம்
பின்வாங்கிட்டான்னு சொல்லல, பதுங்கி இருக்கார். பதுங்கின புலி பாயத்தையும் செய்யும், உறுதியாக பாயுது.
ம் இல்லை, இப்போ ஆட்சிக்கு வந்த பின்னாடி வேறு எதுவும் மாற்றங்கள், எந்த மாதிரி மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்?
என்ன கொள்கையில் மாற்றம் இருக்கேன். இன்றைக்கி கொடுக்குற ஸ்கீம் 2 ஸ்கீம் நிப்பாட்டிட்டு நல்ல ஸ்கீம் 2 ஆரம்பிப்பாங்க. அதில் 2-3 சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை, இப்போ வந்து 2 திராவிட கட்சிகள் இருக்குது, அதிமுக, திமுக. அது போக வந்து தவெக இருக்குது. அது போக நாம் தமிழர் கட்சி வந்து நாங்கள் தான் மாற்றுன்னு சொல்லி வராங்க. இவங்க 4 கட்சிக்கு மேலே வந்து இவர் என்ன மாற்றத்தை கொண்டு வர போகிறார்?
ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது தனியாக நின்று மெஜாரிட்டியாக வந்து நான் முதலமைச்சராக வந்துடுவேன் அப்படின்னு சொன்னால் கெட்டிக்காரத்தனம். அதை விட்டு போய் சீட்டுக்கு அவனுக்கு இத்தனை சீட்டு உனக்கு இத்தனை சீட்டுங்கும்போது அவனால் வர முடியாதுங்கிறத வெளியே தெரிய வைக்கிறாங்கல்ல மறைமுகமாக. தனியாக நின்று வரமாட்டேன், 4 சீட்டாச்சும் வரட்டும்னு.
இல்லை, ஆளுங்கட்சி எதிர்கட்சியை தாண்டி ரஜினி வந்துடுவாரா?
ரஜினி உறுதியாக வராருங்க. அவரை நிப்பாட்ட கட்சியை அவர் கொடி முத கொண்டு ரெடி.
கொடி என்ன கொடி? இந்த மாதிரி கொடி.
கொடி வந்து அநேகமாக நீல நிறமாக இருக்கும், கொண்ட வர்ணமாக இருக்கும்னு சொல்லி இப்போ வந்திருக்கு. ஆன்மீக கட்சி தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆன்மீக கட்சின்னா பிஜேபியோட கூட்டணியா? பிஜேபியோட
கூட்டணி யாரோட இல்லைங்க. தனிப்பெரும்பான்மை ஒரு கட்சி யாரோட எலெக்ஷனில் கூட்டணி சேர மாட்டார். எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு சப்போர்ட் கிடைக்குமே ஒழிய அவரோட நிற்கலாம் முடியாது. எல்லா கட்சியும் தான் போவாங்க. அவர் ஒரே வாரத்தில் அதெல்லாம் தோதுப்படான்றாங்க. சித்தர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதையும் செய்வாங்க.
இல்லை, மொதல் வந்து அரசியலுக்கு வரேன்னு சொன்னார். மொதல் வந்து முன்னாள் முதலமைச்சர் கலைஞராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, அவங்க அரசியலில் இருக்கும்போது அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து நீங்கள் வந்து புதுசாக வந்து ஒன்று சொல்கிறீங்க. அப்போயே நான் அரசியலுக்கு வரலன்னு சொல்லி விலகிட்டாப்புல.
நான் புதுசாக சொல்லலை, என்கிட்ட ரெக்கார்டு வந்து 20-30 வருஷம் ரெக்கார்டு இருக்குது.
ம்.
30 வருஷத்துக்கு முன்னால் எழுதுனது இன்றைக்கி வரைக்கும் அதனுடைய இது அமைப்பு படி நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
என்னோட ரசிகர்களுக்கு என்ன சொல்ல வரேன்?
நான் அப்போ தான் சொல்லிட்டேன், ரஜினி அந்த ரசிகர்கள் தான் அவர் என்னை வேகப்படுத்தினேன்
கட்சி ஆரம்பிக்க சொல்லி.
கட்சி ஆரம்பிக்க சொல்லி. எத்தனை நாளைக்கு தான் வெறும் எச்சியம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. தலைவர் வரணும்னு சொல்லிட்டு எல்லா தொண்டர்களுக்கும் ஆர்வம். என்ன நடக்குங்கிறது அவங்களுக்கு வெளியே சொன்னதில் ரசிகர்களுக்கு தெரியும். சில ராஜா ரசிகருக்கு ராகவேந்திரன் நான் சொல்லும்போது சரி அப்படின்ட்டுருப்பார்.
ரஜினி வந்து இந்த 75வது பிறந்த நாளில் எந்த மாதிரி முடிவு எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ரஜினிகாந்த் அவர்களுடைய 75வது பிறந்த நாள் வாழ்த்துக்கு நன்றி. அவர் சொன்ன ஏட்டில் சொன்ன மாதிரி கட்சி ஆரம்பித்து இது பண்ணால் இனி ஒரு 20 ஆண்டுகளுக்கு வரைக்கும் அவரே முதலமைச்சர், அல்லது அவர் கை நீட்டுறவரே முதலமைச்சர். இவருடைய ஆட்சி முறையை பார்த்து உலகமே வியக்கும். அதற்கேற்றவாறு தொண்டர்கள் நடந்து கொள்வார்கள். எல்லாம் சிறக்க எனது வாழ்த்துக்கள். எனது பெயர் சி. ராஜேந்திரன், வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம்.